நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, அதே மாதிரி தானே என் தங்கச்சி பேரும் வைப்பீங்க. அப்பா வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அவளுக்கு அப்படியெல்லாம் நடக்காது.
ஏமா நடக்காது? எனக்கு பண்ணீங்க, ஏன் என் தங்கச்சிக்கு பண்ண மாட்டீங்க? வர வர நீங்க எல்லாத்துக்கும் மாட்டேன் மாட்டேன்னு சொல்றீங்க. அம்மா, எத்தனை நாள் தான் நான் அவளை ஏன் கூப்பிடுவேன்? அவளுக்கு பேர் வைக்கிறது ரொம்ப அவசியம்.
இதெல்லாம் நடக்காது Ranveer.
ஏன் நடக்காது? எனக்கு மட்டும் பேர் வச்சீங்களா, என் தங்கச்சிக்கும் பேர் வைங்கம்மா. உங்களுக்கே அவன் மேல அன்பு இல்ல, அப்பா நம்ம மேல வச்சிருக்க மாதிரி.
என்ன அன்பு? அவ்வளவு அன்பு இருந்தா நம்மளெல்லாம் விட்டு.
ரத்னா,
அம்மா ஒத்துக்கோங்கம்மா. இன்னும் ரெண்டு மாசத்துக்கு இல்ல, ஒரு மாசத்துக்கு நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். இல்ல இல்ல ரெண்டு மாசத்துக்கு எதுவும் கேட்க மாட்டேன். எந்த பொருளும் வேணாம். ஆனா கண்டிப்பா என் தங்கச்சிக்கு பேர் வைக்கணுமா?
Ranveer சொல்லிட்டு இருக்கல, அவளுக்கு அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. வாயை முடிக்கிட்டு பேசாம சாப்பிட, என் உயிர் எடுக்காத.
ரத்னா சாப்பிட்டுட்டு போமா. ரத்னா, ரத்னா.
Ranveer, Ranveer,
என்னாச்சு?
என்னது இது?
இதுவா நூலு? வேற என்ன?
அது எனக்கும் தெரியுது. ஏன் இதை இப்படி கட்டி வச்சிருக்க?
ஏன்னா என் தங்கச்சி தொலைஞ்சு போக கூடாதுன்னு. இனிமே என்னைக்கும் என் தங்கச்சி நான் பத்திரமா வச்சுப்பேன். இன்னைக்கும் தொலைஞ்சிட்டா, அதனாலதான் சொன்னேன் அவளுக்கு ஒரு பேர் வைக்கலான்னு. உங்களுக்கு புரியவே இல்லையா? நான் இந்த ஊர் ஃபுல்லா தேடிட்டேன். ஹே, என் தங்கச்சி எங்க இருக்க? ஹே, என் தங்கச்சி எங்கம்மா இருக்க? இந்த மாதிரி தான் கத்தி கத்தி தேடிட்டு இருந்தேன். இப்படியா கூப்பிடுவாங்க? உங்களுக்கு நான் சொல்றதே புரிய மாட்டேங்குது.
அம்மா, அப்பா வர்றதுக்கு முன்னாடி நீங்க அவளுக்கு பேர் வச்சா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாருமா.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
உள்ள ஒரு பொன் குழந்தை இருக்கா இல்லை ரெண்டு பெண் குழந்தை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணு வேணுமா? அதுவும் ஒண்ணு இல்ல ரெண்டு பொண்ணு.
வேற என்ன, என் பொண்ணுங்களுக்கு நான் பேர் கூட யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? என் பொண்ணுங்களுக்கு என்ன பேர் வைக்க போறேன் அப்படின்னா இப்போ சொன்னால் நல்லா இருக்காது, அதுக்கான நேரம் வரும்போது நான் சொல்கிறேன்.
ஓ, உங்க பொண்ணுங்க பேரை நீங்களே பத்திரமா பூட்டி வச்சுக்கோங்க. நான் பையனை தான் பெத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏய் வாய மூடு, நான் தான் சொல்கிறேன்ல பையன் இல்லை பொண்ணு தான் வேணும் அப்படின்னு.
இல்லைங்க, பையன் தான் பிறப்பான், நான் நினைச்ச மாதிரி.
அப்படியா?
ம்
சரி, ஒரு விஷயம் பண்ணலாம். நீ இதில் உன் பையனோட பேர் எழுதி வை, நான் என் பொண்ணோட பேர் எழுதி வைக்கிறேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தெரியும் யார் சொன்னது நடக்க போகுதுன்னு.
ம் சரி சரி. ம்
இதோ என் பொண்ணோட பேர்.
குண்டு பாட்டி, அம்மா ஏன் அவ பேரை வைக்க விட மாட்டேங்கிறாங்க?
எங்க பாரு Ranveer, இவளுக்கும் பேர் வைக்கலாம். ஆனா இப்ப இல்ல, உங்க அப்பா வருவார்ல, அப்ப வைக்கலாம். உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு பேர் வைக்கணும்னு நீ ஆசைப்படல?
இல்ல இல்ல குண்டு பாட்டி, அப்பா வர்றதுக்கு முன்னாடி இவளுக்கு நான் பேர் வைக்கணும்.
அப்பா வரும்போது அவருக்கும் தெரியணும்ல. அவர் இல்லாத போது வீட்டுல உள்ள எல்லா கடமையும் செஞ்சு முடிச்சான்னு அவர் சந்தோஷப்படுவாரு. அப்புறம் குண்டு பாட்டி, இவளுக்கு கண்டிப்பா பேர் வச்சாகணும். அப்பதான் அந்த கயிறை நான் ஊத்து விடுவேன். வேற எங்கேயாவது போனானா அவளை நான் பேர் வச்சு கூப்பிடுவேன்.
இங்க பாரு Ranveer, முதல்ல அந்த நூலை கழட்டிடு. இவ இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா. ஏன்னா கடவுள் இதை விட இறுக்கமான ஒரு நூலை வச்சு கட்டி உன்கிட்ட அனுப்பியிருக்காரு.
இன்னொரு நூலா? எனக்கு இங்க ஒரு நூல் தான் தெரியுது.
இங்க பாரு கண்ணா, கடவுள் கட்டி இருக்கிற அந்த நூல் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா ரொம்ப இறுக்கமா இருக்கும். இத கயட்டு கண்ணா, அவ எங்கேயும் போக மாட்டா. கயட்டலைன்னா அப்புறம் இந்த இடத்துல ரத்தம் கட்டிக்கும்பா.
என்ன இருந்தாலும் சரி, இவளுக்கு நான் கண்டிப்பா பேர் வைப்பேன்.
கடவுளே. சரி, நீ உனக்கு பிடிச்ச பேரை வை. அந்த பேரை வச்சு நாங்க இவளை கூப்பிடுறோம்.
இல்ல குண்டு பாட்டி, என் பேரை மட்டும் எவ்வளவு நல்லா வச்சீங்க, ஏன் அதே மாதிரி இவளுக்கு வைக்க மாட்டீங்களா? இவளுக்கு இன்னும் நல்லா வைக்கணும். ஒருவேளை அம்மா பண்ணலைன்னா நானே பண்ணுவேன். ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே கூப்பிடுவேன், மோளமா அடிப்பேன்.
என்ன நடக்க போகுதுன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
குண்டு பாட்டி, அப்புறமா என்ன நடக்க போகுதுன்னு கடவுளுக்கு மட்டும் எப்படி தெரியும்?
அவருக்கு எல்லாமே தெரியும் கண்ணா. ஏன்னா எல்லாமே அவரோட விருப்பப்படிதான் நடக்குது.
அப்படியா குண்டு பாட்டி, எல்லாம் கடவுள் விருப்பப்படிதான் நடக்குமா?
ஆ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கடவுளே, வீட்டுல எத்தனை பொருள் இருக்கோ அத்தனைக்கும் பேர் இருக்கும். டீ டப்பால பால்ல பவுடர் கலப்பாங்களா அதுலயும். ஆனா நீங்க என் தங்கச்சி அனுப்புனப்போ ஏன் அவளுக்கு பேர் எழுதாம அனுப்புனீங்க? இப்ப அவ பேர் என்னன்னே எனக்கு தெரியல.
ஆ கண்ணா, என்ன சொல்ற?
நான் கடவுள்கிட்ட இவளுக்கு பேர் கேட்க வந்திருக்கேன். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
ஆ,
இந்த உலகத்துல எது நடந்தாலும் அது அந்த கடவுளால தான் நடக்கும். அந்த கடவுள் நினைச்சதுனால தான் என் தங்கச்சி முன்கூட்டியே.
இல்ல இல்ல, அவர் லைனா தான் அமைச்சிருக்காரு.
<laughs>
உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா அதை கடவுள்கிட்ட சொல்லுங்க, அவர் அந்த வேலையை முடிப்பாரு.
சரி கண்ணா, நீங்க என்னோட ஞானக்கண்ணை திறந்து வச்சிட்டீங்க.
ஞானம்னா என்ன?
ஞானமா? ஞானம்னா அறிவு. யாராவது இந்த கடவுள்கிட்ட வந்து உண்மையான அன்போட என்ன கேட்டாலும் அவங்க மனசுக்குள்ள இருக்கிற வேண்டுதல் நிறைவேறாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதேதான், அதனாலதான் இவளுக்கு நான் பேர் வைக்கணும்னு அந்த கடவுளுக்கு லெட்டர் கொண்டு வந்திருக்கேன்.
<laughs> இன்னொரு லெட்டரா?
ஹா
எப்படியோ கொண்டு வந்துட்டீங்க. அந்த லெட்டரை நீங்களே கடவுளுக்கு முன்னாடி படிச்சு காட்டுங்க.
கடவுளே, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அப்புறம் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு உங்களே வேண்டிக்கிறோம். கடவுளே, எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்க அனுப்பி வச்ச தங்கச்சி இருக்கால, அவளுக்கு பேரே வைக்கல. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா வைங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. என்னோட பேரும் ரொம்ப நல்லா வச்சாங்க. ரொம்ப தாம் தூம்னு மோளம் அடிச்சு அலங்காரம் பண்ணி டான்ஸும் ஆடினாங்களாம். என் தங்கச்சிக்கு அதை விட நல்லா பண்ணுங்க. மற்றதெல்லாம் உங்க விருப்பம். உங்க Ranveer, அப்புறம் நீங்க அனுப்பி வச்ச ஏய் என்னது இது? நீங்க எவ்வளவு பெரியவர், நீங்க போய் அழுகுறீங்க?
ஒன்றும் இல்லை கண்ணா, இப்போ நீங்க அந்த லெட்டரை அந்த கடவுளுக்கு முன்னாடி கொண்டு போய் வைங்க.
அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல?
கண்டிப்பா பண்ணுவாரு. அந்த கடவுள் உங்களை மாதிரி உண்மையான பக்தர்களோட பேச்சை கேட்காம வேற யாரோட பேச்சை கேட்பாரு?
<laughs>
நீங்க கவலைப்பட தேவையே இல்லை கண்ணா. இப்போ உங்க தங்கச்சிக்கு பேர் வைக்கிற பொறுப்பு கண்டிப்பா அவரை சேர்ந்ததுதான்.
அத்தை, பெரியம்மா, இங்க பாருங்க, என் தங்கச்சி. இவளுக்கு சீக்கிரமா பேர் வைக்க போறோம். கடவுளுக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டேன். பதில் வந்ததும் உங்ககிட்ட சொல்றேன். கண்டிப்பா வாங்க, நல்லா கிராண்டா பண்ண போறோம். மோல் அடிப்போம். ஊர்ல இருக்க எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்க போகுது. சரி, நான் போயிட்டு வரேன். எல்லார்கிட்டயும் போய் சொல்லணும்ல என் தங்கச்சிக்கு பேர் வைக்க போறோன்னு.
எல்லையே இல்லாம போயிடுச்சு. இந்த பையன் பாவத்தை சுமந்துக்கிட்டு எப்படி சுத்திட்டு இருக்கான் பாரு. அட எந்த பொம்பளையால இந்த ஊருக்கும் பூபதி வீட்டுக்கும் எவ்வளவு பெரிய புயல் உருவாச்சோ. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் போது செத்தாலும் போக மாட்டாங்க. நான் மட்டும் கண்டிப்பா போக மாட்டேன்.
உண்மைதாங்க, நானும் போக போறதில்ல. ஆனா குழந்தைய பார்த்தா பாவமா இருக்கு. அங்க பாருங்க, அந்த குழந்தைய தங்கச்சியா நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்படுறான். பாவம், அவனுக்கு என்ன தெரியும்? இந்த ஊர்ல யாருக்கும் அந்த குழந்தைய கண்டா பிடிக்காது. அப்புறம் ஆசீர்வாதம் பண்ண யாரும் வரவும் மாட்டாங்க. கண்டிப்பா அவன் மனசு வேதனைப்பட போகுது. சரி வாங்க.
வாங்க.
ஏ பாண்டி,
என்னாச்சு?
உன்கிட்ட ரெட் கலர்ல ஒரு Dress இருக்குல்ல, அத ரெடி பண்ணி வச்சுக்கோ. என் தங்கச்சிக்கு பேர் வைக்க போறோம், அப்ப போட்டுட்டு வா.
நீ உன் தங்கச்சிக்கு என்ன பேர் வைக்க போற?
அட ஆமா, அத பத்தி நான் யோசிக்கவே இல்ல.
நீ உன் தங்கச்சி பேரு உம்மனா முஞ்சிருவே. ஏன்னா உன் தங்கச்சி அம்மே உம்முன்னு இருக்கால.
அப்ப நீயும் உன் தம்பி பேரு மூக்கு சளின்னு வை, ஏன்னா அவனுக்கு மூக்கு ஒழுவிட்டே இருக்கும்ல.
ஏய் நீ வாய் வந்து.
சீ, வாய் மூடு. ராணி சித்தி, லட்சுமி சித்தி. அவங்களா? அவங்க பேர்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. சீ. சோபா சித்தி. ம், ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு. உன்னோட ஒரு சித்தப்பா கிட்ட இத்தனை சித்தி இருக்காங்களா?
இல்ல இல்ல, எல்லா சித்திங்களுக்கும் சித்தப்பா இருக்காங்க.
ஏ சித்து, இவ சமத்தா இருக்கால, இவளுக்கு சமத்தன் பேர் வச்சிடலாமா?
ஹேய், இவ பேர் காஜல் வை.
இங்க பாரு, உன்னை ஹீரோ என்ன சொல்றான், காஜல். அதுக்கு நீ ரொம்ப ஹைட் ஆகணும்.
நயன்தாரா,
இல்லப்பா, அந்த மாதிரி பேர்லாம் வேணாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ மேலேருந்து கீழே வந்திருக்கா, மறுபடியும் மேலே போக வேணாம்.
லவ்லி, பட்டர்ஃப்ளைன்னு வச்சிரு.
இல்ல, இவளுக்கு பறக்கலாம் தெரியாது.
தீபா.
இல்ல.
Thanveer கண்ணா, கோவிலுக்கு போகணும், சீக்கிரம் வா. வா போலாம், வா, சீக்கிரம் போகணும், வா வா.
வந்துட்டம்மா. இதை நீ உன்கிட்ட வச்சுக்கோ, இதில் பார்த்துக்கிட்டு பார்த்து வச்சுக்கோ. ஒரு வேளை எங்கள் அம்மாவும் அப்பாவும் இன்னொரு பாப்பாவை கொண்டு வரலாம், அவளுக்கு பேர் வைக்கும்போது யூஸ் ஆகும்.
Ranveer, உன் தங்கச்சிக்கு நீ பேர் தர்றேன்னு பாண்டி என்கிட்ட சொன்னான்.
ஆமா,
ஆனா உன் தங்கச்சிக்கு ஏற்கனவே பேர் இருக்கே. ஊர் பூரா அந்த பேர் வச்சு தானே கூப்பிடுறாங்க.
ஆச்சரியமா இருக்கே. நான் இவ அண்ணன், ஆனா எனக்கு தெரியாம இவளுக்கு பேர் வச்சுட்டாங்களா? அப்படியா? யார் வச்சாங்க?
இந்த ஊரே வச்சிருச்சு. பாவம் பாவம் பாவம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம் எல்லாரும் இந்த பேர் வச்சு தான் கூப்பிடுவாங்க. பாவம் பாவம் இவங்க பாவம். ஏய்,
எல்லாம் தயார் பண்ணிட்டியா ரத்னா? இருந்தாலும் உனக்கு பிடிவாதம் ஜாஸ்தி தான். நான் தான் சமைக்கிறேன்னு சொன்னேன்ல, ஆ? எதுக்காக நீ சமைச்சிட்டு இருக்க? பிடிவாதமா எல்லாத்தையும் நீயே செஞ்சு வச்சுட்டல. எல்லாம் முடிஞ்சிருச்சா?
கடைசி சப்பாத்தி சுட்டுட்டு இருக்கேன் அத்தை. எப்படியும் மத்தியான சாப்பாடை நீங்க தான் செய்றீங்க.
ம்,
ராத்திரியாச்சும் என்ன செய்ய விடுங்க. நியாயமா பார்த்தா நான் தான் உங்களுக்கு சேவை பண்ணணும், நீங்க எனக்கு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு நிமிஷம். அடேங்க அப்பா, இவ்ளோ சப்பாத்தியா? இவ்வளவையும் யார் சாப்பிடுவா? இல்ல அது என்னன்னா, பாக்கறதுக்கு தான் நான் இப்படி இருப்பேன். ஆனா இவ்ளோ என்னால சாப்பிட முடியாது.
அது பண்ணும்போது எனக்கு தெரியவே இல்லை. எண்ணிக்கையில நான் எப்பவும் தப்பு பண்ணிடுவேன்.
இங்க பாரு ரத்னா, சாப்பாடும் தண்ணியும் இருக்கு இல்லையா, அதை என்னைக்குமே வீணாக்க கூடாதுமா. அது ரொம்ப கெட்ட விஷயமா. ஏன்னா இருபது வருஷம் கழிச்சுதான் ரன்வீருக்கும் ரன்வீரோட குழந்தைங்களுக்கும் சாப்பிட எதுவுமே இல்லைன்னு தெரிய வரும். பாட்டி, எங்களுக்கு மிச்சம் வைக்காம நீங்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டீங்களான்னு கேட்பாங்க.
இங்க பாரு ரத்னா, என்ன விஷயம்? ஏதாவது பேசு. இப்படி அமைதியாவே இருக்காதம்மா. மனசுக்குள்ள என்ன இருந்தாலும் பேசி தீத்துடு. எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உனக்குள்ள நிறைய நோய்களை உண்டாக்குறேன்னு அர்த்தம். சொல்லுமா, என்கிட்ட சொல்ல மாட்டியா?
அத்தை, நான் சின்னவளா இருக்கும்போது என்னோட அப்பா எத்தனையோ வாட்டி வேலை விஷயமா வெளியில போவாரு. ரெண்டு நாள்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா மூணு நாலு நாள் கழிச்சுதான் அவர் வருவாரு. என்னோட அம்மா அவங்க ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ஒரு நாள் நான் பாட்டி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது கேட்டேன், பாருமா, அவனோட வேலையே இங்கேயும் அங்கேயும் சுத்துறதுதான், இதுல பயப்படுறதுக்கு எந்த அவசியமும் இல்ல. அப்புறம் ஒருவேளை பயம் அளவுக்கு மீறி போயிருச்சுன்னா ஒண்ணு கடவுள் முன்னாடி போய் கையெடுத்து கும்பிடணும், இன்னொன்னு புருஷனுக்காக சாப்பாடு செஞ்சு வைக்கணும். ஆம்பளைங்களோட பாதி அன்பு அவங்க பசியில இருக்கும். உன் புருஷனுக்காக நீ சாப்பாடு செஞ்சு வச்சு காத்துரு, உன் புருஷன் எப்படியும் ஓடி வருவான், அந்த சாப்பாடு அவனை இழுத்துட்டு வரும்னு சொன்னாங்க. யாருக்கு தெரியும் அத்தை, என் புருஷன் அப்படி ஓடி வரலாம்ல? அத்தை, வர வர எனக்கே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. வீட்டோட ஆம்பளைய மாறிட்டேன், ஆனா இந்த வீட்டோட பொம்பளை இன்னும் உள்ள உயிரோட இருக்கா.